வணக்கம் வாஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்தி ஃபுட் கிச்சன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெத்தலை வள்ளிக்கிழங்கு. ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன் வெத்தலை வள்ளிக்கிழங்கு. அன்றைக்கி தனியாகவும் ஒரு சார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன், அதை நோண்டு எடுத்ததை. இப்போ இதை இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது குழ குழன்னு இருக்குங்க, ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, அயனு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்க, பெரியவங்க, தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இதை சாப்பிட்டா நல்ல தாய்ப்பால் கிடைக்கும். முட்டி வலி இருக்கவங்க, ஸ்கின்னு பிரச்சனை இருக்கவங்க எல்லாருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாச்சு, ரெண்டு ரெண்டு ஸ்பூனு. இப்போது அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு தனி மிளகா பொடி, தனி மிளகா பொடி, இது கடலை மாவு, இது கோட்டிங்காக கடலை மாவு, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு லெமனு, தயிர் இருந்தாலும் போட்டுக்கலாம், நான் லெமன் சேர்த்துக்கிறேன். ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். போட்டு இதை கொஞ்சம் நாழி நல்லா கோட் பண்ணி ஊற வச்சிடலாம்.
மைனி மைனி
பண்ணி கூட கொஞ்சோண்டு
அதான்
கரம் மசாலா பாருங்கள், சக்தி கரம் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இதான் இருக்குது, கறி மசாலாவும் கரம் மசாலாவும், அதனால் அதை போட்டுக்கிட்டேன். இப்படி நல்லா கோட் பண்ணிக்கலாம். தண்ணி தெளித்து கொஞ்ச நாழி ஊறட்டும். இது உடனே கருப்பாயிடும், அதுக்காக தான் தண்ணியிலேருந்து தண்ணியிலே அரைஞ்சி போட்டு உடனே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நாழி இந்த லெமன் ஜூஸு, உப்பு, காரம் எல்லாம் ஊறட்டும். அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஒன் ஹவர் ஊறிடுச்சிங்க. பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட் இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நல்ல சத்து கூட உடம்புக்கு. இது கிடைச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. சீசன் வரும்போதெல்லாம் இதா சும்மா ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை ஒரு தொட்டிலையோ கூட நட்டு விடலாம். இடம் இல்லாதவங்க, எந்த டிஸ்டர்பும் இல்லை. இடம் இருக்கவங்க எதையாவது ஒரு மரத்து மேலே ஏற்றி விட்டுட்டோம்னா வெத்தலை மாதிரியே இருக்கும், ஏறிடும் நல்லா. இப்போ ஒரு செடியிலே பத்து கிலோ எட்டு கிலோ கிடைக்கும். ஆனால் நாங்கள் ரொம்ப இதுவாக நடலை, அதனால எங்களுக்கு ஒரு மூணு நாலு கிலோ தான் கிடச்சிது. வீடியோவில் காமிச்சிருக்கேன் நான் அந்த கிழங்க
ஏற்கனவே சிக்ஸ்டி ஃபைவ் ஏதாவது போட்டிருக்கோம் பாருங்க.
போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாம் விலைவாசி எல்லாமே ஏறி போச்சுங்க. நாடு எங்கே போகுதுன்னே எனக்கு தெரியல. இந்த பாண்டிச்சேரி பிரச்சனையை நினச்சாலுமே நெஞ்சு நடுங்குது, ஈரக்கொலையே நடுங்குதுங்க. இந்த குழந்தைங்கள இந்த மாதிரி குடிகாரனுங்கன்னா போதைப் பொருளுன்றாங்க, என்னவோ என்னம்மா அவனுக்கு அது அதெல்லாம் தெரியுது. எப்படிங்க அம்மா தங்கச்சி அக்காலாம் தெரியும்ல அவனுக்கு தான் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுங்க. இதே மாதிரி பயப்படணும், தப்பு செய்யறதுக்கே பயப்படணுங்க. அப்படியே துடிச்சு போயிட்டோம் கேட்டுட்டு. நம்ம ஒன்பது வயசு பச்சை குழந்தை என்ன அழகாக நடந்து போகுது, அதோட வாழ்க்கை இப்படி முடிஞ்சு போச்சே. கொன்னு குழியில போட்டாங்க. உயிருங்கிறது மதிப்பே இல்லாத போயிடுச்சுங்க. போதை தலைக்கு ஏறினாக்கா அம்மா அக்கா தங்கச்சிலாம் தெரியாதுங்களா? தண்டனையை குறைக்கணும். போதையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை குறைச்சா ஏற்றுக்கவே முடியாதுங்க. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அருமையாக இருக்குங்க. பாருங்க, நல்லா சூப்பராக பச பசன்னு வெளியில் வந்து நல்லா சாஃப்டாக, உள்ளே வந்து சாஃப்டாக, வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க சிக்கனு காலிஃப்ளவர் அதெல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை உருளைக்கிழங்குல என்னென்ன செய்கிறோமோ அதை எல்லாமே இதில் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.